பின்னாடி கொஞ்சம் பின்னாடி நில்லு.
அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரத்தை நோய்கிறது அழகா அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பட்டி சூழ் இருப்பான். சென்னப்பட்டி சூழல் அழகா அழகா ஆத்தாரத்தை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. சென்னப்பட்டி சூழல் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாஜக மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் டி ஆர் தவமணியில ரொக்க பரிசு வாங்கிட்டு போனேன். ஏமா ஏமா பாப்பா நீங்களா ஏங்க வயிற்று வீர தமிழச்சி மாடு கேப்டன் தான் பாப்பா. ஆமா அந்த பாப்பா ஒரு ரொக்க பரிசு கொடுத்துருவானே பாவம். ஏன்டா அந்த சின்ன புள்ளைய போட்டு பாடுபடுத்துறீங்க?
ஏய் விடுப்பா, அடுத்த மாட்டை விடு. மூக்கலங்க அவுத்து விடுப்பா.
அடுத்து செங்கலை நாடு மலையப்பட்டி முனியம்மாள் மாடுப்பா. மலையப்பட்டி முனியம்மாள் மாடு.
நீ யாரும் சொல்ல வேண்டாம்ப்பா, மாட்டை விடுப்பா. பஸ்
காளிப்பா காளியே வீரர் பார்த்துடலாம். ஒருத்தர் ஒருத்தர் ஆ ஆ ஆத்தா யாத்து சூப்பருங்க. ஏங்க நல்ல வீரர் நல்ல காளி விட்டுறாங்க. கதற கதற பிடிக்கிறாங்களே விட்டுறா விட்டுற. நல்ல காளி நல்ல வீரர். நான் ஒரு மணி மட்டும் வாழ பிடிக்காத வாழ பிடிக்காத மாடு நல்லா முயற்சி பண்ணுது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பாஜக மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலர் ராணிப்பட்டி புல்லட் என்ற ஆனந்த் வழங்க ரொக்க பரிசு ஆகியப்படுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு.
மாட்டுக்காரன் அந்த மாட்டை இழுத்துட்டு போயா.
சார் மாடு பிடிக்கிறதுல பழைய மாட்டு நினைக்கிறாங்க. கடைசி அஞ்சு மாடு சார்.
யாரு பிடிச்சது? எங்க வாங்க வந்து இங்க ஒரு பிரைஸ் வாங்கிட்டு போயிருப்பா. இந்த மாடு பிடிச்சது யாருப்பா? மாடுபிடி வீரர் யாரு? இந்த மாடு எப்படி?
எமர்ஜென்சி கேட்ட ஓபன் பண்ணி அந்த பையன் கை இதாயிடுச்சு. பவுடர்லாம் போடாதீங்க பிரதர், பவுடர் போடாதீங்க தயவு செய்து.
இந்த மாட்டுக்காரன் யாருப்பா?
அந்த மைக்ல வந்து வீரர் மட்டும் சொல்லுங்க, மத்த வெளியே அனுப்புங்களேன். தேவைப்பட்ட வீரர் மட்டும் அவர் கூப்பிடுவாங்க. தேவைப்பட்ட வீரர் நம்பர் மட்டும் சொல்லுங்க, மத்த வெளியில அனுப்புறேன். இந்த இந்த டைம் வந்து கிளியர் பண்ணுங்க. அண்ணே மாடு அவங்க பேச்சு மாத்துறாங்க. ஆனா எல்லாத்தையும் வெளியில இருந்து பேச்சு மாத்துங்க. இந்த டைமிங்ல கிளியர் பண்ணிடலாம்.
மாடுபிடி வீரர்களே வெளியே.
அந்த வண்டியை கட்டுங்க.
அண்ணே விழா கமிட்டி யாரு நோட் பண்ணா சொல்ல சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்பர் ஏழு, நம்பர் பதினொன்னு, நம்பர் பன்னெண்டு, நம்பர் பதிமூணு, நம்பர் ஐம்பத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு. மொத்தம் அஞ்சு பேர், ஆறு பேர். ஏழு, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, ஐம்பத்தொன்னு, தொண்ணூத்தி ரெண்டு.
அனுமதி கொடுக்கணும். நீங்க பண்ற அட்டுழியத்தை பாத்துக்கிட்டு பெருசா அட்டுழியம் பண்றீங்க.
டேய் தம்பி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஃபர்ஸ்ட் பேட்ச்ல ஏழு பதினொன்னு பன்னெண்டு
பனியனை மாட்டிக்கிட்டு
தம்பியா ஏழு பதினொன்னு பன்னெண்டு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ரெண்டு பதிமூணு தவிர்த்து நீ எல்லாம் வெளியே போங்க.
எதுக்கு தேவையில்லாம பனியனை மாட்டிக்கிட்டு இருக்கானுங்க? ஆளை மாத்தி ஆளை மாத்தி பிராடு வேலை பண்ணிட்டு இருக்கானுங்களா?
தம்பியெல்லாம் ஐம்பத்தெட்டு எழுபத்தஞ்சு.
தரங்க போதும். கண்டினியூவா மாடு விட சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மதுரை மாவட்டம் ரங்கராஜபுரம் சின்ன தளபதி கார்த்திக் மாடுதான்.
ஆறு ஆறு
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய சேர்ந்த தமிழை வழங்கும் ஒரு மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக வேஷ்டி வாங்கி பெறுகிறதாக அழகு மாடுப்பா. அழகு அழகா அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அண்ணே அந்த இருக்கானே அது ஒண்ணு புணாக்கோட்டை டி ஆர் பெரியமா உட்காந்து தந்துடுறேன். தம்பி ஓட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறா விட்டுறா எஸ் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் என்னென்ன அட்டுழியம் பண்றாங்க பாரு. மாநில இளைஞர் பொதுச் செயலாளர் ஆனா டி ஆர் தலைமை கொஞ்சம் வேணுமா வேணுமா ஓமாரம் ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர் வீரர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று வேகமா டக்கு டக்கு. பாஜக மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் டி ஆர் தவமணி சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. வாடா வாடா தங்கப்பிள்ள வாடா. ஆத்தாரிய லெப்ட் ரைட்டு ஜம்முன்னு போய் மாட்டோட ஓனர் வாங்கிக்கங்க.
அடுத்த அடுத்த
ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றது. மாடு மட்டுமே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. வீர தமிழச்சி முத்துமாரி மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் அழகு அழகா சூப்பர் மாடு. போற மாடை பாராட்டி பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி. வடக்கு போட்டி சரவண மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி. வாடா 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 வாடா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. வருமா ஒருத்தர் ஒருத்தர் ஆகா ஆத்தாரது பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் டி ஆர் தாமாடு. ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாங்க. ஏன்னா வந்தவங்க பேரு கடை பிடிச்சி தொங்குறீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி. எல்லாரும் தொந்தரவு பண்ணாங்க. ஒரே ஒரு ஆள் ஒரு காலை ஒருத்தர் மட்டும் பிடி. சூப்பர் மாடுங்க.
நூத்தி நூத்தி ரெண்டு பரிசு
நேரம் இருப்படும் போதே தெரிஞ்சு.
நூத்தி
மாடு பிடிக்க வந்தீங்களா? ஓரம் நிக்கிறது வந்தீங்களா?
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. பாஜக இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி.
ரெண்டு பேரும் பிடிச்சீங்கன்னா
ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டோட ஓனர் வந்து பரிசு வாங்கிக்கங்க. மாடு மாடு சின்ன மாடுங்க. ஐயா ஐயா பஞ்சப்பூர் வேதா பிரதர்ஸ் மாடுப்பா. திருச்சி புதூர் சதீஷ் இருப்பது மாடு வெற்றி.
ஏழாவது மாடு உள்ளே விளையாண்டா உனக்கு தம்பி மெல்ல பிரிச்சுனா மாட்டு. நல்லா அப்படி விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர். Just miss. ஒரு ஆள் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாத. மாடு வெட்டி பெற்றது. பவுடர்ல போடாதீங்க பிரதர். ஏய் சுருட்ட ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. சங்கர் விடுதி என் டி சிவா பிரதர்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு. கார்த்திக் மாடு இருளா ஒருத்தர் ஒருத்தர்
தம்பி வெளியில போறியா இல்லையா?
மாடு சூப்பர் மாடு. அழகு அழகா அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா சூப்பரா கைதடி விட்டுறா விட்டுறா. அருமையான பெருங்குடி திருமுருகன் மாடுப்பா. பெருங்குடி திருமுருகன் மாடு. ஒரே ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க. ஒரே ஆள், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்த மாட்டுக்கு மாடு ரிட்டன் தங்கப்புடையம்பட்டி பவுன்ராஜ் மாடுப்பான். மாடு வருப்பா. காவல்துறை பாதுகாப்பு மாடு வருது. மாடு சூப்பர் மாடு வெட்டி என்னங்க கொம்பு கடைசி ஒண்ணு ரொக்க பரிசு ஒரே ஒரு வெட்டிடலாம். ஐயா ஐயே பெருத்த அன்படி மாடு எல்லாத்துக்குமே ஐயா ஐயாப்பா ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
அந்த வேட்டி அவுத்து நல்லா இருக்கான். வேட்டி அவுத்துறான்.
அந்த பையனை பாராட்டி புல்லட் பாஜக மாவட்ட இளைஞர் பொதுச்செயலாளர் விராலிப்பட்டி புல்லட் ஆனந்த் வளர்ந்து ரொக்க பரிசு அந்த பையனுக்கு. அழகு அழகா சூப்பர் மாடு. வீரன் ஜல்லிக்கட்டு சிவபுரி சின்னையா மாடுப்பா. ஐயா ஐயே ஆத்தாடி குட்டிக்கட்ட குழந்தை மாதிரி தாவுடா தாவு. ஒருத்தர் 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 அழகா ஆத்தாடி எங்க பொழைச்சுக்குவாங்க, நான் பொழைச்சுக்குவேன். பிரேக்கிங் இருக்கு தம்பிங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. வீட்டுல இருக்க பணம் தரேன். அந்த பக்கத்துக்கு போட்டதுனால முதல்ல தூங்கிட்டேன். மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு விழா கமிஷன் ஒரே ஒரு ஆள் யார் கொடுத்துருக்காங்க. மாடு சூப்பர் மாடு. கோட்டை மேடு சோழ பயலு சந்தன கருப்பு கோயில் மாடுப்பான். சிவம்பட்டி எம்எம்ஆர் ரவி மாடு ருத்ரன். அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. அழகு அழகு நல்ல காடு நல்ல வீடு.
சும்மா
மாடு முன்னாள் சேர்மன் லைட்டு செந்தில் மாடுப்பான்.
மாடுபிடி வீரர் வெற்றி. டீக்கடை பெரிய சாய் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் ஆளுநர் அதுல நல்ல வீரர் மாடு நினைவாக அம்மன் கழனி ராஜ் மாடுப்பா. அம்மன் கழனி ராஜ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி. புதுகை சுப்பிரமணி புதுகை சுப்பிரமணி கட்டையர் மாடுப்பா. எஸ்எல்கே போட்டோகிராஃபர் திருப்பதி மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அண்ணா செங்கோட்டை அண்ணா, அந்த டிஷர்ட் போடாம ஒரு ஆள் நிக்கிறாங்க பாருங்க.
நல்ல காலை நல்ல வீரர் விட்டாங்க. ஆத்தாடி மாடு அகந்து போச்சுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஏ தம்பி, அந்த ஏவி பைக்கை முடிச்சிட்டு வாங்க, கீழே இறங்குங்க.
கரணைப்பட்டி பாலகுமார் ஒரு மணி பாலகுமார் அசார் இன்ஜினியர் மாடு. மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.